இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our viewers. இன்னைக்கு இப்போ cinema நியூஸ்ல மூணு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
எஸ், நேர்கொண்ட பார்வை படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
இதே டைம் கோமாளி படம் வந்திருக்கு. ஸோ நேர்கொண்ட பார்வை, கோமாளி ஈக்குவலி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான படம்.
எஸ்.
ஒரு பக்கம் கிளாஸான படமும் இருக்கு, ஒரு பக்கம் கமர்ஷியலான படமும் இருக்கு.
ம்.
ஸோ இந்த ரெண்டு படங்களுமே நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று ஆகஸ்ட் 15 சென்னையில மட்டும் என்ன வசூல் அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
ஸோ அது ஸ்பெஷல் என்னன்னா இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ அதனால சூப்பர் டூப்பராக எல்லாருக்குமே நிறைய பேர் லீவ் கிடைச்சிடும், கவர்மெண்ட் ஸ்டாஃபு, ஸ்கூலுக்கு.
எல்லாத்துக்கும் லீவு, என்னடா பண்றதுன்னு யோசிச்சா கண்டிப்பா எல்லாத்துக்கும் படம் தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் இல்லையா?
எஸ், அதுவும் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம் பார்க்கணும் ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரி தான் கோமாளி ரிலீஸ் ஆச்சு.
90s கிட்ஸ்க்கெல்லாம் பயங்கர ரிலேட் பண்ற மாதிரி நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸோட ஆதங்கம் எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்கு.
90s kid, I proud to be 90s kid அப்படின்னு சொல்லி.
அது எனக்கும் கொடுங்க.
ஆமாம், அது மாதிரி என்ன ஆச்சுன்னா 90s kid எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடுற மாதிரி விஷயம் தான் அது இந்த படம் ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு.
ஆமா.
ட்ரைலர்லேயே பார்த்து ரசித்தோம். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாள் வசூல் நேற்று மட்டும் எவ்வளோ திரும்ப வசூல் ஆயிருக்கு நேர்கொண்ட பார்வை.
எவ்வளோ? 64 லட்சம் கிட்ட வசூல் வந்து பயங்கரமா பண்ணியிருக்கு. ஸோ நேர்கொண்ட பார்வை.
நேர்கொண்ட பார்வை.
ஸோ நேற்று ரிலீஸ் ஆன கோமாளி படம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில மட்டும் 49 லட்சம் கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து குவிச்சு தள்ளி இருக்கு. ஸோ சென்னையில மட்டும் தான் இந்த கலெக்ஷன்ஸ்.
எஸ், இன்னும் 1 லட்சம் வந்தால் 50 லட்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருந்துக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஆமாம்.
ஆமா, it's okay. ஏன் it's okay. ஆனால் நேற்று மட்டும் தான். பட் தமிழகத்துலன்னு பார்க்கும்போது நல்ல கலெக்ஷன்ஸ் தான் கோமாளி கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
Because அது வந்து கொஞ்சம் பட்ஜெட் வந்து நம்ம நேர்கொண்ட பார்வை இல்லை அப்படின்னா பட்ஜெட் கொஞ்சம் கம்மியான படம் இவ்வளோ சூப்பராக போகுது அப்படிங்கும்போது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம jayam ravi வந்து ஸ்கூல் கிட்ட இப்படி இப்படி வந்து நிப்பாரு பாருங்க, எவ்வா அப்படின்னு இருக்கும்.
அப்பா 20 கிலோ குறைச்சிருக்காரு அப்படின்னா அந்த படத்துக்கு உண்மையாலுமே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமாக அந்த ரஜினி சாரோட சீன் இருக்குமான்னு பார்த்தாங்க. பட் அதுக்கு தான் வந்து என்னன்னா கீழே, ஆமாம், இந்த சீன் வந்து தூக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்களே போட்டிருந்தாங்க.
தூக்கிட்டு கீழே வர போட்டாங்க பாத்தீங்களா? கோமாளி படத்துல இருந்து இந்த நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிக்கிறாரு பிரதீப் ரங்கநாதன் டைரக்டர் வந்துட்டு. ஸோ பயங்கரமான படத்தை எடுத்திருக்கீங்க ப்ரோ. 90s கிட்ஸ்க்குலாம் ஒரு வரப்பிரசாதமா இருந்தது. நிறைய விஷயம் நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது இல்லையா?
ஆமாம்,
சொல்லுங்க சார். ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ஃபேன்ஸ் ரியாக்ஷனு, இன்னும் ஆடியன்ஸ் ரியாக்ஷன் மெயினாக போய் பார்க்கணும் சார். இன்னும் ஹாப்பினஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். Yeah, thank you.
So
Kavin கட்டி பிடிக்கிறது, கவின் வந்து இப்படி பண்ணி ஸ்நேகன் கட்டி பிடிக்கிறது, அப்புறம் நிறைய பேர் காமிச்சிருந்தாங்க சீன்லாம் நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஒரு ஃபுல்ஃபில்டு என்டர்டெய்னராக இருந்தது அந்த படம். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்கொண்ட பார்வை வந்து கலெக்ஷன் பாதிக்குமா அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருமே இருக்கும். என்னன்னா சில பேர் இருப்பாங்க, பொதுவாக இருப்பாங்களே.
சான்ஸே இல்லை.
இப்போ நான் வந்து வேறு ஃபேன் வச்சுக்கோங்களேன், உங்கள் ஆள் வந்து படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், ஐயோ எப்படி இருந்தாலும் இந்த படம் கலெக்ஷன் அடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
அதுக்கு வந்து தேட்டர் உரிமையாளர் என்ன பண்ணிட்டாருன்னா ட்வீட் போட்டு சொல்லியிருக்காப்புல.
எஸ் எஸ், ஆமா, அந்த ட்வீட்டை தான் நான் எடுத்து தேடிட்டு இருக்கேன். நான் சொல்லிட்டேன்.
அப்படியா?
நிக்லேஷ் சூர்யா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NKP blockbuster continued its housefull run today.
நிகிலேஷ் சூர்யா.
Roni silver screen despite Comali opening strong at the box office. Good content backed by saleable stars is key to big box office success அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நேர்கொண்ட பார்வை ஒரு பயங்கரமான சக்ஸஸாக போயிட்டே இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம கோமாளியும் ஈக்குவலாக ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு பயங்கரமான பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கு.
எஸ்,
ஸோ இந்த மாதிரி நல்ல சேலபிளான கண்டென்ட்டை பெரிய ஸ்டார்ஸ் கொடுக்கறதுனால தான் பயங்கரமா பாக்ஸ் ஆஃபீஸ் போயிருக்குன்னு சொல்லி பெருமையா பேசியிருக்காங்க.
நாங்களும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஸோ எந்த வகையிலும் நேர்கொண்ட பார்வை வந்து கோமாளியை வதிக்கல, கோமாளியும் நேர்கொண்ட பார்வையை வதிக்கல, ரெண்டுமே வந்து அவங்க தனித்துவத்துல பயங்கரமா போயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எப்பவுமே நம்ம படங்கள் வந்து கேரளா ரிலீஸ் ஆகும், கேரளா படங்கள் நம்ம படத்துல ரிலீஸ் ஆகும், பெரிய விஷயமா எப்பவுமே இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம்
அண்ட் கன்னட படமும் சரி, நம்ம மோகன்லால் மம்முட்டி படம் பார்ப்போம், அவங்க தல தளபதி படம் பார்ப்பாங்க.
ஆமாம்.
அந்த வகையில நேர்கொண்ட பார்வை வந்து கேரளால ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கேரளா இப்போ என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ பயங்கரமான பரிதாபமான நிலைமையில இருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கும்போது நேர்கொண்ட பார்வை ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா?
ஆமாம்
ஸோ இந்த பிரச்சனைகளையும் நேர்கொண்ட பார்வையோட வசூல் எந்த வகையிலையும் குறையல அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான விஷயம்.
ஆமாம். இதே மாதிரி தான் ஜப்பானில் கூட சம்பவம் நடந்தது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா 2015 அந்த வெள்ளம்லாம் இருந்துச்சுல, அந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா வேதாளம் ரிலீஸ் பண்ணாங்க.
வேதாளம்
ஸோ அங்கே சென்னையில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் படத்துக்கு வந்து கூட்டம் குறையவே இல்லை, கூட்டம் போய் தான் இருந்தாங்க, ரசிகர்கள் கொண்டாடி தான் இருந்தாங்க.
அதான் தலை அப்படிங்கிறது.
ஆமாம்.
இருந்தாலும் பெண்களுக்கான படம் அப்படிங்கும்போது கண்டிப்பா தலைக்காக ஒரு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க கேரளால. ஸோ அவங்க இவ்வளோ தூரம் ஆதரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
ம்
நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மக்கள் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்து கேரளாவுக்கு கண்டிப்பா ஒரு நன்றி தெரிவிச்சே ஆகணும் இல்லையா? Because
முடிஞ்ச அளவுக்கு உதவியும் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இங்கேருந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ
ஸோ நிறைய பேர் பார்க்குறவங்களும் பண்ணுங்க. கேரளா மட்டும் இல்லை, நிறைய பக்கமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
மழை வந்து ஒரடியாக வந்துடுது, இல்லைன்னா வந்து வறட்சியாக விட்டுருது. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்களும் பாருங்க. அந்த இந்த நியூஸ் பிடிச்சா மறக்காம
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. முடிஞ்சால் நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
தடவை take care.
டாடா.
ஆமாம், தடவை take care from women Swathi Krishnan. இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.